ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். வந்திருக்கிற தோழர் அனைவருக்கும் ஐக்கிய முஸ்லிம் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இதற்கு வரவேற்புரையாக மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் முஜிபுதீன் அவர்கள் தலைமை பொறுப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும். வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு கருத்தரங்கத்துக்கு முதல் அமர்வாக நகர பொருளாளர் முர்ஷாத் அலி அவர்கள் இறை போதனை ஓதுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அம்வாலுக்கும் அன் திக்ரில்லாஹி வ மன் யஃஅல் தாலிக ஃபஉலைக ஹுமுல் ஹாசிரூன். وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني يقول ربي لولا إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون.
பொருள்: நம்பிக்கை கொண்டாரே, உங்களின் பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பிவிட வேண்டாம். இதை செய்வோரே நஷ்டமடைந்தவர்கள். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன் நாம் உங்களுக்கு வழங்கியிருந்து நல்வழியில் செலவிடுங்கள். இறைவா, குறைந்த காலம் வரை எனக்கு நீ அவகாசம் அளித்திருக்க கூடாதா? தர்மம் செய்து நல்லவனாக ஆகியிருப்பேன் என்று அப்போது மனிதன் கூறுவான். எந்த உயிருக்கும் அதற்குரிய தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் அவகாசம் அளிக்க மாட்டான். நீங்கள் செய்வதை தர்மம் எல்லாமே அவன் கொடுக்கும் வழியில் செலவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரருக்கு நன்றி. அடுத்ததாக மாவட்ட பொருளாளர் ஆசிக்கு அவர்கள் வரவேற்பு ஆற்றுவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பி பொருளி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று டிசம்பர் 24 சீர்காழியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கருத்தரங்கம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சீர்காழியில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற தலைமை ஏ முஜிபுதீன் மாவட்ட தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கும் ஹாஜா மைதீன் அவர்களே, சுல்தான் அப்துல் காதர் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் முகமது இக்பால் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் முகமது மசாயிக் அவர்களே, மாவட்ட தொண்டரணி செயலாளர் நிசார் முகமது அவர்களே, முகமது பயாஸ் மாவட்ட மருத்துவ சேவை அணியின் செயலாளர் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற நகர நிர்வாகிகளே, மாநில நிர்வாகி, மாநில துணைத் தலைவர் OMA Musavudeen அண்ணன் அவர்களே, மாநில தலைவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எஸ் ஹைதர் அண்ணன் அவர்களே, இவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றும் அழைப்பதில் உள்ள அனைவர்களையும் கூறுவதற்கான நேரம் குறைவாக இருக்கின்றது. நமது தோழர் எழுத்தாளர் மதிமாறன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்கி தருவதற்கு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரருக்கு நன்றி. அடுத்ததாக துவக்க உரையாக மாநில ஊடக பிரிவு துணைச் செயலாளர் பஷீர் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, 1992 டிசம்பர் 6 அன்று இந்த இந்திய தேசத்தில் என்ன நடந்தது என்ற கேள்வியை இந்த இந்தியாவில் வாழக்கூடிய எந்த ஒரு பாமர மக்களிடத்தில் கேட்டால் கூட அவர்கள் மிக தெளிவாக விவரிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பாபர் மஸ்ஜித் சம்பவம் என்பது மிக பெரும் ஒரு அரசியலை செய்திருக்கிறது. இந்த அரசியல் என்பது கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம், அதாவது ஒரு கால் நூற்றாண்டு அரசியலை இந்த பாபர் மஸ்ஜித் என்கின்ற ஒரு நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் இந்த பிஜேபி குளிர் காய்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த கூட்டத்தினுடைய வாயிலாக நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்?
பாபர் பள்ளி இடிக்கப்பட்டு 30 ஆண்டுகள் முடிந்து விட்டது, தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. மீண்டும் எதற்காக இதை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு அதனுடைய கட்டாயம் மிகப்பெரிய இன்றியமையாதது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், பாபர் பள்ளியை இடித்து அங்கு ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. அதை வைத்துத்தான் 30 வருட காலம் இந்த அரசியலை பிஜேபி நகர்த்தி இருக்கிறார்கள். அதை நாம் சொல்லவில்லை, கற்பனையால் நாம் உருவாக்கவில்லை. எல்.கே. அத்வானி நாடாளுமன்றத்திலே தன்னுடைய வாக்கு மூலமாக பதிவு செய்த ஒரு அறிக்கை என்ன தெரியுமா? 1992 ஜூலை நாடாளுமன்றத்திலே அவர் உரையாற்றுகிறார். 1984 வெறும் 2 தொகுதிகளை மட்டும் பெற்றிருந்த பிஜேபி இந்த பாபர் மஸ்ஜிதை இடிப்போம், கரை சேவை அமைத்து அங்கு கோயில் கட்டுவோம் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்ததற்கு பிறகாக 1991 117 இடங்களை வெற்றி பெறுகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் 2 தொகுதிகளை பெற்றிருந்த பிஜேபி 117 இடங்களில் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த பாபர் மஸ்ஜித் தான் காரணம். நாம் இதை கையில் எடுத்ததுதான் முக்கியமான நிகழ்வு என்று நாடாளுமன்றத்திலே பாபர் பள்ளி இடிப்பதற்கு 5 மாதங்களுக்கு முன்பாக எல்.கே. அத்வானி கொடுத்த வாக்குமூலம் இது. அப்படி என்றால் இந்த மதவாத கலவரத்தை நாம் தூண்டுவதால் அதில் நாம் வெற்றி அடைகிறோம் என்கின்ற உற்சாகத்தின் விளைவாகத்தான் பாபர் பள்ளி டிசம்பர் 6, 1992 இடிக்கப்பட்டது. இதை இடித்து விட்டார்கள். அந்த நிகழ்வு முடிந்து அரை நூற்றாண்டுகள் கடந்து விட்டது, அதை மறந்து விடுங்கள் என்று இன்றைக்கு சில அரசியல்வாதிகள் சொல்லுகிறார்கள். சரி, நாங்கள் மறக்க தயாராக இருக்கிறோம். அவர்களிடத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, பிஜேபியுடைய 30 ஆண்டு காலம் இந்த ஒரு நிகழ்வை வைத்து அரசியல் செய்திருக்கிறார்கள். இன்று அது முற்று பெறுகிறது, கோயிலை அமைக்கப் போகிறார்கள். அடுத்த நகர்வு அந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன இருக்கிறது? அப்படி என்றால் பாபர் பள்ளியில் ஏற்படுத்திய ஒரு அழிவை போன்று மிகப்பெரிய ஒரு அழிவை அவர்கள் ஏற்படுத்த நினைக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று கோயில் கட்டி முடிக்கப்பட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு செய்வதற்கு அரசியல் கிடையாது. அவர்கள் இந்த நாட்டை தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அரசியல் தேவை. எனவே அடுத்த இலக்காக அவர்கள் எதை வைக்கப் போகிறார்கள் என்பதை உற்று கவனிக்க வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு ஞானவாபி பள்ளியை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, 3000 பள்ளிவாசல்களை இன்றைக்கு இந்தியா முழுவதும் இது கோயில்களை இடித்து கட்டியது, அதை நாங்கள் மீட்போம் என்கின்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது இது ஏதோ முஸ்லிம்களுக்கும் RSS-க்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டை, இதில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று வேடிக்கை பார்க்கக்கூடிய சில சகோதரர்களுக்கு இவர்கள் இந்த முழக்கத்தை மட்டும் வைக்கவில்லை, மிகப்பெரிய இந்திய தேசத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு முழக்கத்தை இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது என்ன? இந்து ராஷ்டிரா. சமீப காலமாக இந்து ராஷ்டிரா என்கின்ற ஒரு முழக்கம் வடநாட்டிலே அதிகமாக முழங்கப்படுகிறது. அதில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்து ராஷ்டிரா அமைந்தவுடனாக ஒவ்வொரு இந்துக்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆயுதங்களை ஏந்த வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று கூக்குரல் இடக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இந்து ராஷ்டிரா என்றால் என்ன? இந்து தேசம், இந்து நாடு என்று பொருள். சரி, ஒரு நாடு மதத்தை அடிப்படையாக வைத்தால் அங்கு எந்த சட்டம் அமல்படுத்தப்படும்? இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. அந்த இஸ்லாமிய நாடுகளிலே எந்த சட்டத்தை அவர்கள் அமல்படுத்துகிறார்கள் என்று கேட்டால் சரியா சட்டம், இஸ்லாம் சொல்லக்கூடிய இஸ்லாமிய சட்டங்கள் தான் அங்கு ஆட்சி செய்யும். இந்த தேசத்தில் இந்த இந்து ராஷ்டிரா அமைந்தால் எந்த சட்டம் இங்கு இந்த மக்களை ஆட்சி செய்ய போகிறது? இன்றைக்கு ஒவ்வொரு மேடைகளிலும் உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இந்த வார்த்தை இல்லாமல் மேடைகளே இருக்காது. இந்த ஜனநாயக நாட்டில் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, எங்களுக்கு உரிமைகள் இல்லையா என்று ஒவ்வொரு மேடைகளிலும் முழங்கக்கூடியதை பார்க்கிறோம். இந்த இந்து ராஷ்டிரா அமைந்தால் இந்த வார்த்தையே இல்லாத நிலை ஏற்படும். காரணம் என்ன? இந்துக்கள் என்பது ஒருமித்த ஒரே ஒரு கூட்டமா, அவருடைய கொள்கை கோட்பாடு ஒன்றா என்று கேட்டால் இல்லை. பல தரப்பட்ட கலாச்சாரங்களை, மதங்களை, இனங்களை உள்ளடக்கிய இந்த நாட்டில் இந்துக்கள் என்பவர்கள் எண்ணற்ற குழுக்களாக ஒன்றாக சேர்த்து அது இந்துக்களாக இன்றைக்கு தீர்மானிக்கப்படுகிறது. இத்தகைய இந்துக்களுக்கு ஒரு சட்டம் என்பது ஒன்று கிடையாது. ஆனால் பார்ப்பனியர்களுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அது என்ன? மனுஸ்மிருதி, மனு தர்மம் என்கின்ற அந்த சட்டம் இந்த தேசத்திலே அமல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் பாதிக்கப்பட போவது யார்? இஸ்லாமியர்களா? இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட போகிறார்களா என்றால் இல்லை. இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இந்த பிஜேபி என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்று. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்பட்டு விட்டது என்கின்ற பிம்பத்தை எல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் ஏற்படுத்துகிறது. உண்மையில் இந்த பிஜேபியின் பின்னால் யார் இருப்பது?
ஐயா நரேந்திர மோடியுடைய மூளையால் இந்த இயக்கம், இந்த கட்சி இன்றைக்கு இந்தியா முழுவதும் வளர்ந்திருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லை. பொம்மலாட்டம் என்று ஒன்று இருக்கும். பொம்மை அசைவுகளை ஏற்படுத்துவதை போன்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த பொம்மையை இயக்கக்கூடியவர்கள் மேலே இருந்து இயக்கிக் கொண்டிருப்பார்கள். அதுபோலத்தான் இன்றைக்கு நரேந்திர மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஆட்டி வைப்பவர்களுடைய அசைவுக்கு ஆடுகிறார்களே தவிர இவர்கள் உண்மையாக அந்த மாஸ்டர் மைண்ட் மூளையாக இருந்து இந்த இந்திய தேசத்தில் பிஜேபியை வளர்க்கிறார்களா என்றால் இல்லை. இதற்கு பின்னாக அவர்களை நகர்த்தி விட்டு பார்த்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வரிசை இருக்கிறது. அதில் அதானி, அம்பானி என்ற அந்த வரிசை நீண்டு இறுதியாக எங்கு போய் முடியும் என்று சொன்னால் RSS என்கின்ற அமைப்பில் போய் முடியும். இந்த RSS அமைப்பு யாரால் உருவாக்கப்பட்டது? அதில் இருக்கக்கூடிய உயர்மட்ட தலைவர்கள் யார்? பார்ப்பனர்கள். அப்படி என்றால் இந்த தேசம் இந்து தேசமாக, இந்து நாடாக அறிவிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது இந்து நாடாக இருக்காது, பார்ப்பனிய நாடாகத்தான் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனுஸ்மிருதி நம்மை ஆளப்போகிற ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால், உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லுகிறேன். மனுநீதி சொல்லுகிறது, பெண்கள் அனைவரும் சூத்திரர்கள் தான் அவர்களை பொறுத்த வரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறைகளை உள்ளடக்கிய நூல் தான் அந்த மனு. அதை இந்த நாட்டை ஆள வைக்கிறார்கள் என்று சூழ்நிலை ஏற்பட்டால் என்ன நடக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த இந்திய தேசத்தில் இவர்கள் மிகப்பெரிய ஒரு மாளிகையை கட்டிவிட்டார்கள். இந்த கோட்டையை தகர்ப்பது என்பது கனவிலும் நடக்காத ஒன்று என்பதை போல இந்திய ஊடகங்கள் ஒரு பிரம்மையை, ஒரு மாயையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது உண்மையா என்று கேட்டால் இல்லை. இவர்களுடைய இந்த கட்டமைப்பு என்பது போலியாக உருவாக்கப்பட்டது. இவர்கள் எத்தகைய கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு கண்ணாடி மாளிகையை தான் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் ஒற்றுமை என்னும் கல்லை வீசினால் போதும், அந்த சனாதன கூட்டம் அந்த மாட மாளிகை நொறுங்கி சனாதன மண்ணிலே மண்டியிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்காக நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன? ஒரு உண்மையான ஒரு சம்பவம், ஒரு செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த இந்திய தேசத்தில் இரண்டு சித்தாந்தங்கள் தான் போராடி கொண்டிருக்கிறது. ஒன்று மதவாத கொள்கையை வைத்திருக்கக்கூடிய மதவாத சக்திகள், மற்றொன்று மதவாதம் இல்லாத நாங்கள் ஒரு தேசத்தை உருவாக்க நினைக்கிறோம், மதசார்பற்ற கூட்டணி என்று ஒன்று இருக்கிறது. இந்த இரண்டும் தான் இந்த தேசத்தில் ஒன்றுக்கு ஒன்றுக்கு நிகராக போராடி கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று பிஜேபி, மற்றொன்று காங்கிரஸ். இந்த இரண்டு சித்தாந்தத்தை ஏந்தி போராடி கொண்டிருக்கிறார்கள். இதில் மூன்றாவது அணி ஒவ்வொரு தேர்தலிலும் உருவாக்கப்படுகிறது. அந்த மூன்றாவது அணி எந்த சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறார்கள்?
சனாதன சித்தாந்தத்தை கொண்டிருந்து பிஜேபியோடு நாங்கள் கூட்டணிகளை தனியாக நிற்கிறோம் என்று மூன்றாவது அணி உருவாகியதாக ஏதாவது சரித்திரத்தை இந்தியாவில் காட்ட முடியுமா? மூன்றாவது அணி என்று உருவாகினாலே அதுவும் மதசார்பற்ற அணியாகத்தான் உருவாக்கப்படுகிறது. அப்படி என்றால் என்ன? அந்த மூன்றாவது அணியை உருவாக்கக்கூடியவருடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? அவருடைய ஒரே நோக்கம் வாக்குகளை பிரித்து அதன் மூலியமாக இந்த சனாதன சக்திகளை வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, இந்த பிஜேபி என்பது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட தோற்றத்தை வெளிப்படுத்தினாலும் உண்மையில் அவர்கள் கோழைகள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இந்த இந்திய தேசத்திலே சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய நெருப்பை குப்பைகளாகிய அவர்கள் மூடியிருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பது இந்த குப்பைகள் அந்த நெருப்பை அணைத்து விட்டதாக எண்ணுகிறார்கள். ஆனால் அந்த தீபம் இறைவன் நாடினால் ஒரு நாள் குப்பைகளை எரித்து மீண்டும் ஒளிரும். அந்த ஒளிரக்கூடிய நாள் இந்தியாவுடைய ஒளி மிகுந்த நாளாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த பிஜேபியை எதிர்க்க வேண்டும், இந்த சனாதன சக்திகளை மண்ணில் வேரோடு பிடுங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தலைவர்கள் செய்ய வேண்டியது என்ன? நான் சனாதனத்தை எதிர்த்து போராடுகிறேன் என்ற வார்த்தையை விட்டொழியுங்கள். உங்களுடைய நோக்கம் நாம் இதை செய்வோம் என்கின்ற முழக்கத்தை வையுங்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் இன்றைக்கு ஓரணியில் திரள வேண்டும். அவர்களை நாம் ஓரணியில் திரட்டி இந்த சனாதன கூட்டத்தை அடித்து விரட்டினால் மட்டும்தான் இந்தியா என்ற தேசம் பாதுகாக்கப்படும். இந்தியா என்பது நாம் ஒவ்வொருவரும் நேசிக்கக்கூடிய ஒரு தேசம். ஆனால் இந்த RSS என்கின்ற இந்த அமைப்பு இந்தியா என்ற சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா? இல்லை. அவர்கள் கோரிக்கையாக வைப்பது இந்தியா என்ற பெயரே எங்களுக்கு வேண்டாம், பாரதம் என்று மாற்றுங்கள். ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர்கள் முழங்கக்கூடியது பாரத மாதா என்று சொல்லுகிறார்களே, இந்தியா என்ற பெயரை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதே போன்று இந்தியாவுடைய மூவர்ண கொடி, அந்த கொடியை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. RSS அலுவலகங்களிலே இந்த காவி கொடியை தவிர மற்ற தேசிய கொடிகளை ஏற்றியதை நாம் பார்க்க முடியுமா? எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று சொன்னால் தேசிய கீதத்தை கூட அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்? இந்த அழகான தேசம், பல கொள்கை கோட்பாடுகளை கொண்ட வண்ணமிகுந்த மக்கள் நிறைந்த இந்த தேசம், இதையெல்லாம் உள்ளடக்கியதுதான் இந்த தேசிய கீதம். ஆனால் அவர்களுக்குத்தான் மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் பிடிக்காதே. பல கோட்பாடுகள், கொள்கை என்பது அவர்களுடைய கொள்கை அல்ல. அவர்களை பொறுத்தவரை ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம் என்பதுதான் அவருடைய நோக்கம். இத்தகைய நோக்கத்தை இந்தியாவில் கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? பலதரப்பட்ட கலாச்சாரங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசம் மிகப்பெரிய அழிவை நோக்கி செல்லும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் இஸ்லாமியருடைய பங்கு என்ன?
இஸ்லாமியர்களாகிய நாம் அனைத்து மதசார்பற்ற சக்திகளையும் ஓர் அணியில் திரட்ட இன்றைக்கு நாம் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக நாம் ஒரு அணியில் திரள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இவர்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய அந்த ஒரு பணியை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த தேசம் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகாக முதல் 5 ஆண்டு காலம் சட்ட ரீதியான அடக்குமுறைகளை இவர்கள் ஏவினார்களா என்று கேட்டால் கிடையாது. முதல் 5 ஆண்டு காலம் நீங்கள் உற்று கவனித்தால் அனைத்து கலவரங்களும் அங்கங்கு நடந்ததை தவிர சட்ட ரீதியாக மக்களை அடக்குமுறைப்படுத்தக்கூடியது முதல் 5 ஆண்டுகளில் செய்யவில்லை. இரண்டாவதாக வெற்றி பெற்ற பிறகாக விவசாயிகளுடைய திருத்த சட்டம், இன்னும் CAA, NRC போன்ற எல்லா சட்டங்களும், முத்தலாக்காக இருக்கட்டும், ஹிஜாபு பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா அடக்குமுறைகளையும் சட்ட ரீதியாக இவர்கள் கொண்டு வந்தது இரண்டாவது 5 ஆண்டு திட்டம். இந்த RSS என்பது ஏதோ ஒரு நாளில் வெற்றி பெற்று அடுத்த நாளில் தங்களுடைய அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி விடுவார்களா என்று கேட்டால் கிடையாது. இவருடைய திட்டங்கள் என்பது படிப்படியாக அமல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இந்த முறை அவர்கள் வெற்றி பெற்றால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான திட்டம்தான் இந்த அகண்ட பாரதம் திட்டம். அது அவருடைய பகல் கனவு பலிக்காது. இருந்தாலும் நாம் அதற்காக அதை லேசாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. இஸ்லாமியர்களாகிய நாம் நிச்சயமாக ஓர் அணியில் திரள வேண்டும். எப்படி திரள்வது? இயக்கங்கள் வெவ்வேறாக இருக்கிறது, இயக்க தலைவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் அரசியல் அடிமைகள் என்பவர்கள் இந்த சமுதாயத்தின் சாபக்கேடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே அடிமைகளாக இருப்பவர்கள் ஒருபோதும் இந்த சமுதாயத்திற்கு உரிமைகளை பெற்றுத்தர முடியாது என்பதை நிதர்சனமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அத்தகைய அடிமைகளின் பேச்சை கேட்பதை விடுத்து அல்லாஹுவின் பேச்சை கேட்கக்கூடிய மக்களாக திரும்புங்கள். 25 கோடி முஸ்லிம்கள் இந்த தேசத்திலே இருக்கிறார்கள். அவர்களில் யாரிடத்திலே சென்று உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இதை தவிர நம்மை இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தை இருக்க முடியுமா? இல்லை. ஓர் அணியில் 25 கோடி முஸ்லிம்களையும் நாம் திரட்டக்கூடிய அந்த நாள் சனாதன சக்திகள் இந்த மண்ணிலே இருந்து வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த தேசத்திலே இன்றைக்கு இவர்கள் போராடுகிறார்கள், நாம் வீட்டிலிருந்து வேடிக்கை பார்ப்போம் என்று சிலர் எண்ணுகிறார்கள்.
அன்பிற்கினிய என் சமுதாய சொந்தங்களே, இத்தகைய நிலை என்பது எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை என்று சொன்னால், புகாரியிலே 17வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது, 13வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. தனக்கு விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பாத வரை நீங்கள் உண்மையாக ஈமான் கொண்டவர்கள் ஆக முடியாது என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி என்றால் என்ன? நான் சுகபோகமாக என்னுடைய மனைவி பிள்ளைகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று வீட்டில் அமர்ந்து வேடிக்கை பார்க்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு குஜராத்திலும் யூபியிலும் நடக்கக்கூடிய இஸ்லாமிய படுகொலைகளை நீங்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்போம் என்கின்ற கொள்கையை வைத்திருந்தால் ஒருபோதும் முஸ்லிம்களாக நாம் வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனை நம்மை ஓர் அணியில் திரட்டி எப்படி CAA ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னிறுத்தினோமோ அது போன்ற ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து ஜனநாயக சக்திகளுடைய கரங்களையும் வலுப்படுத்தக்கூடியதாக, ஓர் அணியில் திரட்டக்கூடியதாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருக்க வேண்டும் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த தேசம் என்னுடையது என்று உரக்க சொன்னால்தான் நம்முடைய அடுத்த தலைமுறை அதை உரிமையோடு சொல்ல முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேசத்தை 800 வருட காலம் ஆட்சி செய்தவர்கள் யார்? இஸ்லாமியர்கள். அதன் பிறகாக 200 வருட ஆட்சி காலம் ஆங்கிலேயர்கள், அதன் பிறகாக சுதந்திர இந்தியா. ஆட்சியாளர்களாக இருந்த இஸ்லாமியர்கள் இன்றைக்கு பொருளாதாரத்திலே, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே அனைத்திலும் பின்தங்கி எங்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு தாருங்கள் என்று கேட்கக்கூடிய நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? நம்மை ஆட்சி செய்த இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தை மண்ணை ஆட்சி செய்ய வந்தார்களே தவிர இஸ்லாத்தை அவர்கள் சட்டமாக ஏற்றவில்லை, இஸ்லாம் இந்த தேசத்தை ஆளவில்லை. அதனால் தான் இன்றைக்கு நாம் இந்த தேசத்திலே நீ இந்தியனா என்று கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே இஸ்லாத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அமல்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருந்து, அதே நேரத்தில் ஓரணியில் திரண்டு இந்த சனாதன சக்திகளுக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய நபர்களாக நாம் வர வேண்டும் என்பதை சொல்லி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரருக்கு நன்றி. கொஞ்சம் பெண்களுக்கு பின்னாடி பக்கம் வழி இருக்கு. வரக்கூடிய சகோதரர்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி உட்காந்தீங்கன்னா பேசுகிற சகோதரர்களுக்கு தோழருக்கெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான செய்தியாக இருக்கும் சொல்றதுக்கு. அதே போல சென்னையிலேருந்து தோழர் எழுத்தாளரும் மதிமாறன் வந்திருக்கின்றார். கழகத்தின் தலைவர் வந்திருக்கின்றார்கள். நீங்கள் கருத்துக்களுக்கு வாங்குவதற்காகத்தான் நம்ம இங்கே கூடியிருக்கோம், அவங்க சொல்லுவதற்காக கூட வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் நீங்க ஒத்துழைச்சி வெளியே நிற்கிற சகோதரர் எல்லாருமே உள்ள வந்து அமர்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் பெரியார் செல்வா அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்துகிற இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1991 வழங்கிய உரிமையை பாதுகாத்திட கோரி நடைபெறுகிற கருத்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் தோழர் மதிமாறன் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அன்பு தோழர் ஹைதர் அலி அவர்களே, துணைத் தலைவர் அருமை அண்ணன் OMA Mustahuddin அவர்களே, பல்வேறு இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு 15 இஸ்லாமியர்கள் கூடி நின்றால் கலவரம் ஏற்படும். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ளக் கூடாது, இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் வாழக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது RSS. RSS சித்தாந்தம் பார்ப்பனியத்திற்கும் நமக்கும் நடைபெறுகிற யுத்தம் என்பது, போராட்டம் என்பது உண்மைக்கும் பொய்மைக்கும் நடைபெறுகிற போராட்டம், சமூக நீதிக்கும் சமூக அநீதிக்கும் நடைபெறுகிற போராட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு குஜராத்திலே படுகொலை செய்திருக்கிறவர்கள் குற்றவாளிகள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். பாபர் மசூதியை இடித்து அதற்கான பயிற்சிகளை இந்த மண்ணிலே வழங்கி அதற்கான நிதி உதவிகளை செய்து அநீதியான தீர்ப்பை இன்றைக்கு வழங்கியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட கருத்தரங்கத்தை நாம் நடத்துகிறோம். குஜராத்தில் பச்சிலம் குழந்தைகளை ஆசிபா என்ற ஒரு சிறுமியை பாலியல்